வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியாரின் புகழ் வணக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். கட்டுன புருஷனை வெள்ளைக்காரன் கொன்னுட்டான் அப்படிங்கிறக்காண்டி 8 வருஷம் காத்திருந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து படையை திரட்டி போய் சிவகங்கையை வெள்ளைக்காரனை, எந்த வெள்ளைக்காரனை நம்ம புருஷனை கொன்னானோ அந்த வெள்ளைக்காரனை கொன்று சிவகங்கை கோட்டையை கைப்பற்றுனுச்சுன்னா அது நம்ம அப்பத்தா வேலுநாச்சியார். எனக்கு கட்டுன புருஷனை விட விஜயதா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னுச்சுன்னா இந்த தற்கொலை கூட்டம் 8 வருஷம் காத்திருந்திருக்குது. நம்ம அப்பத்தா 17ஆம் நூற்றாண்டுல, இன்னைக்கு நேரத்தில் இல்லை, 17வது நூற்றாண்டுல இப்போ மாதிரி அப்போ உள்ள பெண்களுக்கு சுதந்திரம் இருக்குமான்லாம் தெரியாது. அப்பமே புருஷனை கொன்னுட்டான் அப்படின்னு மரு சகோதரர்கள் வந்து சொன்ன உடனே 8 வருஷமா திப்பு சுல்தான் நான் எழுதிட்டு வந்தேன். யார் எல்லார் பேரையும் எப்படிடா சொல்லிட்டு நம்ம வரலாறு அப்படி பதாகையாகவே வச்சுட்டாங்க. இதில் இருக்கிற ஏதாவது ஒரு பேர் இந்த தற்கொலை கூட்டத்துக்கு தெரியுமாங்கிறத கேட்டுக்கிட்டேன். 8 வருஷம் காத்திருந்து களத்துல சிவகங்கையை மீட்ட எங்க பாட்டி வெள்ளைக்காரனை எதிர்த்து வெற்றி பெற முடியும்னா 2026 தேர்தலில் ஒரு வேலு நாச்சியார் இல்லை, 117 வேலு நாச்சியார் எங்க அண்ணன் களத்துல நிறுத்தியிருக்காரு. எங்க அண்ணன் சீமானை இவனுங்க எந்த இடத்துல சாதாரணமா நினைக்கானோன்னா, அவங்கள மாதிரி எங்க அண்ணன் கோடி கோடியா கொள்ளை அடிச்சு வச்சிருக்கல, 10 ரூபா காசு அவர்கிட்ட கிடையாது. அதனால சீமானை சுலபமா வீழ்த்திடலாம், கடைசி தேர்தல் நேரத்துல கொடுத்துடலாம். சீமானே வீடியோ போடுவாரு, கட்சி கூட்டத்துக்கு வந்து திரள் நிதி தாங்க அப்படின்னு நம்ம கட்சிக்காரங்கிட்ட. அப்போ சொல்லுவாங்க, அப்போ நீ வந்து சீமான் வந்து கட்சிக்காரங்கள்ட்ட துட்டு வாங்குதான், அதனால தான் மேடை போட்டு அவன் சுலபமாக பேசிடுதான் அப்படின்ட்டு அதை எப்படி கிண்டல் பண்ணதான்வ. திரள் நிதி பிச்சைக்காரன் சீமான். எங்க அண்ணன் எங்ககிட்ட பிச்சை எடுத்து தான் கட்சி கூட்டத்தை நடத்தாரு, கட்சி நடத்தாரு. உங்களை மாதிரி அடுத்தவன் சொத்த ஊராஞ்சொத்த ஒலையில அடிச்சு கட்சி நடத்தலையே, குடிக்க வச்சு தமிழனை சாக வச்சு எங்க அண்ணன் கட்சி நடத்தலையே, மலையை வெட்டி போய் வெத்து தின்னு எங்க அண்ணன் கட்சி நடத்தலையே. எங்க தாத்தா காமராஜர் அப்ப என்ன சொன்னாரு, மதிய உணவு துட்டு போடுறதுக்கு துட்டு கிடையாது, நான் பிச்சை எடுத்தினாலே என் பிள்ளைகளோட படிக்க வைக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி எங்க ஒன்று இது வந்து சொல்லும்போது எங்க பாருங்க, எங்களுக்கு என்ன சீமானனுக்கு காசு கொடுத்தா அந்த பணம் அதெல்லாம் இல்லை, எங்களை விட அண்ணனை விட உங்களை ஒழிச்சு கட்டணும்னு வெறி நாம் தமிழர் பிள்ளைகள் எங்களுக்கு தான் இருக்கு. 1000 100 இல்ல லட்ச ரூபா கூட கொடுப்போம் எங்க அண்ணனுக்கு. உங்களை எதிர்த்து உங்களை வீழ்த்தி உங்களை திருவோடி ஆந்தி தெருவோடு போவோம் வரைக்கும் எங்க அண்ணனுக்கு காசு கொடுப்போம். இந்த திராவிட கட்சி எந்த நீ கக்கூசுல ஒளிஞ்சு கடந்து வந்தியோ அந்த ட்ரெயின்ல ஒன்னே திருப்பி ஓட வைக்கிற அளவுக்கு எங்க அண்ணன் சீமானுக்கு நாங்க பணத்தை கொடுப்போம்டா, எங்க அண்ணனுக்கு கொடுப்போம்டா. இந்த பிகில் படம் பார்த்திருப்பீங்களா, அனிதா நீ இப்போ தனியாள் இல்ல, அப்படின்ட்டு பட வசனம் பிகில்ல எழுதுனது அட்டிலி, கேமராமேனு ஒருத்தன், ப்ரொடியூசரு ஒருத்தன், 200 கோடிக்கு தெண்டத்துக்கு சம்பளத்தை வாங்கிட்டு, அனிதா நீ இப்போ ஒரு சாதாரண ஆள் கிடையாது, நீ வெளியே வந்தனா உன்னை மாதிரி முண்டச்சிங்க நிறைய பேர் வெளியே வந்த மாதிரி வெளியில வா. ஏ அப்பா, நேற்று பாத்தீங்களா நம்ம தூத்துக்குடி அக்கா தான், அஜித்தாவா அந்த அக்கா பேரு, அஜிதா காருக்கு முன்னாடி போய் நிக்காங்க. அஜிதா நீ ஏன் முன்னாடி வந்து நிக்க, காரை விட்டு ஏத்த அஜிதா மேல. படத்துல மட்டும் அஜிதா. வேலுநாச்சியார் வழியில வந்த அக்கா, தூத்துக்குடி அக்கா, விஜயோட கட்டின புருத்தனை விட என் விஜய் தான் பிடிக்குன்னு சொல்லுது. அக்காமார்களே, தயவு செய்து எங்க அப்பத்தா வேலுநாச்சியார் வரலாற்று புத்தகத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க எங்கிட்டனாலும் வாசியில வாங்கினா தாரோம், அதை படிங்க, அப்பமாவது உங்களுக்கு வீரம் வருதான்னு பார்ப்போம். 200 கோடி ரூபாய்க்கு சம்பளத்தை அவன் 8 வருஷம் எங்க அப்பத்தா வெள்ளைக்காரனை எதிர்க்காண்டி களத்துல நின்னா, இவன் 8 வருஷம் ஏசியில படுத்து கிடந்துக்கிட்டு, அதுவும் திரிசா வேற கூட இருந்தாங்கன்னு வேற சொல்லுதானுவ, திரிசா கூட குப்பரை இருந்துக்கிட்டுங்க வேற. நேரத்தை வந்துட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிடாங்க. நேரத்தின் அருமை 2 நிமிஷம் முடிச்சுக்கிட்டேன். இப்போ தென் மாவட்டத்தில் இருக்கிற ஒரே பிரச்சனை யார் பாண்டியர்? தேவேந்திர சமுதாயம் இல்லை, நாங்கள் தான் பாண்டியர். தேவர் சமுதாயம் நம்ம பாண்டியர்னு நமக்கு தெரியுது, நம்மள ஒருத்தர் தான் பாண்டியர். இப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கணும் பாண்டியன் கிடையாதுல்ல. நம்ம ஆட்சி சேர சோழ பாண்டியன் எதுக்கா சண்டை போட்டான்? நம்ம நிலத்தை வளத்தை எவனோ ஆட்டையை போட்டுட்டு போயிட கூட தானே சண்டை போட்டான். திராவிடன் சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் இருந்துட்டு சொன்னார், ஒன்று ஞாபகம் இருக்கான்னு தெரியல. என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டில் இருக்கிற தெலுங்கர்கள் ஃபுல்லாக ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுங்கிறாரு. நேற்று ஒரு அண்ணன் இசைக்கு முத்துன்னு வீடியோ போடுறாரு. தேவமார் ஃபுல்லாக சீமான் முன்னாடி போயிட்டு இருக்காதே, தேவமார் சண்டை எடுத்து விடுறதே சீமான் தான். நம்ம நாட்டை சீமான் தான், தமிழ்நாளும் சீமான் தான் போகிறான், நான் தேவர் தான் போகிறான், இந்தியாவுக்கு விடுதலைனாலும் தேவர் தான் போகிறான். போனாங்க, என் பாட்டன் போனான், எல்லாரையும் நம்பி நம்பி போனான். ஒரே ஒரு நேரம் எங்கள் அண்ணன் சீமான் தமிழுக்கு தமிழ் தேசியத்துக்கு வரான். அந்த திராவிடம் எந்த இடத்துல செவிக்காம்னா, தெலுங்கு சந்திரபாபு நாயுடு தெலுங்கர்கள்லாம் திராவிடத்துக்கு ஓட்டு போடுங்க, நம்ம அண்ணன் எசைக்கு முத்தண்ணன் தமிழன் தேவமார் ஃபுல்லாக சீமான் முன்னாடி போவாதாங்க. இந்த இடத்துல தான் தெலுங்கன் ஜெயிச்சிருதான், திராவிடம் ஜெயிச்சிருதான். நம்மக்கிட்ட இல்லாத ஒத்துமையை பயன்படுத்திட்டு ஜெயிச்சிருதான். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிட்டேன். ஆமாம், முடிஞ்சுது. ஆனால் முடிஞ்சேனே. சமீபத்தில் ஒரு முருகர் சிலை திறந்தாங்க தமிழ்நாட்டில். அது வந்து அழகு இல்லை, அழகு இல்லாததுனால நிறைய விமர்சனம் வந்தது, இது முருகர் சிலை மாதிரி இல்லை, அதனால இதை வந்து நீக்குங்க அப்படின்ட்டு. உடனே நல்லா புழுக்கு கொழுக்கு முழுக்குன்ட்டு ஒரு முருகர் சிலையை வச்சோடனே நம்ம மக்களுக்கு திருப்தி ஆயிட்டு. அதே மாதிரி இங்கே நம்ம தமிழ் மக்களுக்கு என்ன பிரச்சனைனா, அண்ணன் சொல்ற மாதிரி எங்கள் அண்ணன் சீமான் அழகா இல்லை, சீமான் நல்லா டான்ஸ் ஆடலை, சீமான் அண்ணன் படத்தில் நடிக்கலை, அதுதான் பிரச்சனை. படத்தில் நடிக்கிற ஒரு பையங்க நான் வந்துட்டு இருக்கேன், டிவிகே டிவிகேன்னு கத்துதானுங்க என்னைய பார்த்துட்டு. நான் சொல்லுதேன், நீங்கள் டிவிகே டிவிகேன்னு தம்பி அங்கே இருந்து கத்துதான் ஆவீங்க. எங்கள் தம்பி மாதிரி இங்கே கம்பு சுத்த முடியுமா உங்களால் மேடைக்கு வந்து? இல்லை வேற எங்கள் ஸ்டாலின் ஐயா தென்காசிக்கு வந்து 8 சுத்து சுத்தினார் பாருங்க, அதுக்கெல்லாம் ஈடாகுமா? நான் வேலுநாச்சியார் அப்பத்தாவை கண்ணால் பார்த்தே கிடையாது, இன்னைக்கு பார்த்தேன். எங்கள் அப்பத்தா எப்படி இருப்பாங்கிறத என் பிள்ளைங்க என் கண் முன்னாடி ஆடி காமிச்சாங்க. என் தாய்மார்கள் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு எங்கள் அப்பத்தா மாதிரி தான் தெரியுது. 2026 படைப்போம் புதிய அரசியல் வர்றாரு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சுற்றுச்சூழல் பாசறை மாநில பொறுப்பாளர் ஜேசுதுரை.